10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண் பெற வாங்கி பயன்படுத்துவீர் சுறா கைட். 2025-26 புதிய பதிப்பு, அதிக பக்கங்கள், அதே தரம், தற்போது குறைந்த விலையில். சுறா கைட் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும்.
குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
தமிழக வெள்ள பாதிப்புகளில் அரசு காவி சாயம் பூசாமல் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தவெக தலைவரும் நடிகருமான விஜய் கூறிய கருத்து சரியே என பாஜக ஒருங்கிணைப்பு குழு தலைவர் H.Raja கூறினார்.
எல்லா துறையிலும் தோற்றுப்போன ஒரு மனித முகமற்ற ஒரு ஆட்சி இருப்பது துரதிருஷ்டவசமானது. நேற்றைய முன்தினம் கழிவு நீர் குடிதண்ணீரோடு சேர்ந்த காரணத்தால் பல்லாவரம் குரோம்பேட்டையில் 3 பேர் இறந்து போயிருக்கிறார்கள். 42 பேர் மருத்துவமனையிலே சிகிச்சை பெறுகிறார்கள். இவ்வளவு தூரம் ஒரு மோசமான நிர்வாகத்தை வச்சுக்கிட்டு அந்த தொகுதி எம்எல்ஏ மந்திரி தாமோ அன்பரசன் கச்சா முச்சான்னு பேசுகிறாரு. நிருபர்களையே ஒரு மரியாதை இல்லாமல் அகம்பாவத்தோடு. அதில் ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, எல்லா நிருபர்களுக்கும் ஒரு பெரிய வழிகாட்டுதல் இருக்குது. நீ வந்து இதை என்ன ப்ளீச்சிங் பவுடர் எத்தனை ரூபாய்க்கு வாங்குற? அவர் 10 ரூபா 13 ரூபா சொல்கிறார். ஆனால் 55 ரூபாய்க்கு எப்படி வாங்கியிருக்கீங்கன்னு பதில் சொல்ல முடியாம அமைச்சர் உடனே அதெல்லாம் கமிஷனருக்கு கேளுங்கிறாரு. எங்க உங்களுக்கு தெரியாமல் 10 ரூபா ப்ளீச்சிங் பவுடரு 55 ரூபாய்க்கு முனிசிபாலிட்டி வாங்குமா? இது எதில் காசு பொறுக்கிறதுன்னு தெரில. அவ்வளோ மோசமான ஒரு நிர்வாக திறமையற்ற ஒரு அரசாங்கம் இருக்குது. அதோடு மட்டுமல்ல, திருவண்ணாமலையிலே நடந்திருப்பது மிகவும் கவலை அளிக்கின்ற விஷயம். ஏனென்றால் ஜியலாஜிக்கல் எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாரும், என்விரான்மெண்டல் எக்ஸ்பர்ட்ஸ் என்ன சொல்கிறாங்க, வயநாடு போல் திருவண்ணாமலை ஆகும். அதனால் நீங்கள் மலையின் மீது சட்ட விதிகளுக்கு புறம்பாக இவ்வளவு தூரத்துக்கு கட்டடங்கள் கட்டினதுனால நகர ஆரம்பிக்குது, ஆபத்தானது. வயநாட்டில் மிகப்பெரிய டிசாஸ்டர் நாம் பார்த்தோம். ஆகவே திராவிட முன்னேற்ற கழகம் அவங்க வந்து எப்படியும் திராவிடியன் ஸ்டாக்குக்கு தனிப்பட்ட வாழ்க்கையில் நெறிமுறை கிடையாது. அதுக்கு நம்ம ஊர் கண்ணதாசன் புஸ்தகமே போதும். அதில் நெறிமுறை இல்லைன்னு சொன்னால் ஆட்சியிலையும் நெறிமுறை இல்லாத இது ஒரு அரசாக இருக்குது. 26இல் இதற்கு மக்கள் தீர்வு காண்பார்கள். Dravida Munnetra Kazhagam it would be defeated squarely அப்படின்னு தெரிவிச்சு. என்ன பண்ணுறது, சந்தனத்தை வாரி இறக்கணும்னா அந்த மாதிரி அவர் நடந்துக்கல.
மக்கள்கிட்ட வந்து எதிர்ப்பு அதிகமாக இருக்கு.
கேள்வியே கேட்கக்கூடாது. மாண்புமிகு பிரதமர் பற்றி பேச ஒருத்தருக்கும் அருகதை இல்லை. First ask the honourable chief minister of Tamil Nadu. 150 kilometre இருக்க கள்ளக்குறிச்சிக்கு ஏன் இன்னி வரைக்கும் போகலன்னு கேளுங்க, அப்புறம் நம்ம வச்சோம்.
எதுக்கு எடுத்தாலும் பாதிப்பு கொடுத்து காவி சாராயம் பூசாதீங்க.
நீட்டு
அப்படின்னு ஒரு கருத்தை பதிச்சு சும்மா, ஏன்னா வெள்ளப்பதிவு பூராமே ஒரு பூசி மெழுகு பூசுறாங்க.
ஆமாம் ஆமாம், மழை பெய்யறதே காவி கலரில் பெய்யுதா?
அதை வந்து எதுக்காக காவி சாயம் பூசாம ஒழுங்கா பாருங்க அப்படின்னு ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு சார். அது எப்படி பாக்குறீங்க?
கரெக்டு தான் சார், கரெக்டு தான்.
என்ன சார் விஜய் கூறுவது கரெக்ட் கருத்து கருத்து தானே சார்?
அதாவது அந்த கருத்து அந்த கரெக்டு.